அன்பர்களே வணக்கம். வளம் பெருக்கும் வராகர் தலங்கள் பகுதி பூஜ்ஜியம் நான்கு. கல்லிடைக்குறிச்சி. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் கல்லிடைக்குறிச்சி உள்ளது. டோட் சங்கீத மும்மூர்த்திகளுள் ஒருவரான முத்துசுவாமி தீட்சிதரால் இத்தல வராகர் பாடப்பெற்றிருக்கிறார். குபேரனாதிவராகரை இத்தலத்தில் பிரதிஷ்டை செய்து பேறு பெற்றதாக தலவரலாறு கூறுகிறது. மூலவர் ஆதிவராகராகவும் உற்சவர் லட்சுமிபதி எனும் திருநாமத்துடன் தாயார் பூமாதேவியுடன் காட்சி தருகிறார். கருவறையில் பத்மபீடத்தில் அமர்ந்த நிலையில் இடது மடியில் பூமா தேவியை தாங்கிய நிலையில் பெருமாள் தரிசனமளிக்கிறார். குபேரன் வராகமூர்த்தியை பிரதிஷ்டை செய்தபோது யாக பாத்திரங்கள் கல்லாய் மாறின. அதனால் இவ்வூர் சிலாசாலிகுரிசி எனப்பட்டது. இதுவே பின்னர் மருவி கல்லிடைக்குறிச்சியாயிற்று. திருமண வரம் வேண்டுவோர்க்கு தட்டாமல் அவ்வரத்தை அருள்வதால் இத்தலம் கல்யாணபுரி என்று அழைக்கப்படுகிறது. இத்தல பெருமாளுக்கு தாமிரபரணி தீர்த்தத்தால் மட்டுமே திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரவும் கடன்கள் தீர்ந்து செல்வவளம் பெருகவும் ஆதிவராகர் அருள்வதாக பக்தர்கள் நம்புகின்றனர். புஷ்கர். ராஜஸ்தானின் அஜ்மீர் மாவட்டத்தில் உள்ள புஷ்கர் என்ற அழகிய நகரத்தில் அமைந்துள்ள வராகர் கோயில் பிரசித்தி பெற்றது. இந்துக்கள் மற்றும் சீக்கியர்களுக்கு இந்த நகரம் புனிதமானது. இத்தலத்து வராகரை தரிசிக்க நாடு முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். இங்குள்ள தல புராணமும் பூமி பிரளயத்தில் மூழ்கியபோது விஷ்ணு ஒரு காட்டுப்பன்றியாக அவதாரம் எடுத்து பூமியை அதன் கொம்புகளில் காப்பாற்றினார் என்றே விளக்கப்படுகிறது. உலகைக் காத்தவராக வராக பகவான் வணங்கப்படுகிறார். மரண சுழற்சியில் இருந்து பக்தர்களைத் தப்பிக்க வைத்து செல்வமும் பூமியும் வழங்குகிறார். விஷ்ணுவின் வராக வடிவத்தின் குறிப்பிடத்தக்க பெரிய கோயிலாக வடநாட்டில் இக்கோயில் கருதப்படுகிறது. விஷ்ணு புராணம் மற்றும் தசாவதார கதையின் விவரங்களை தெரிந்து கொள்ள இக்கோயிலுக்கு பக்தர்கள் வருகை புரிகிறார்கள். பிற திருத்தலங்கள். ஸ்ரீ வில்லிபுத்தூரில் புஷ்கரணி கரையில் ஸ்ரீவராக பெருமாள் சன்னதியும் இருந்ததாகத் தெரிகின்றது. திருக்கடல்மல்லை வராக க்ஷேத்திரம் என்ற பெயர் பெற்றதாகத் தெரிகிறது. திருநெல்வேலிக்கு அருகே ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் சன்னதிக்கு பின்புறத்தில் ஜான பிரான் சன்னதியில் லக்ஷ்மி வராகர் எழுந்தருளியிருக்கிறார். புகழ் வாய்ந்த காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் கோயில் கொண்டுள்ள திருக்கள்வனூர் என்று மங்களாசாசனம் செய்யப்பெற்ற வராக சன்னதி உள்ளது. டோட் காஞ்சி வரதராஜர் கோயிலிலும் மதுரை கள்ளழகர் கோயிலிலும் இவருடைய சன்னதிகள் இருக்கின்றன.